இப்ப மதுரையில இருபத்தி இரண்டாம் தேதி மாநாடு நடக்குது. இது அரசியல்வாதிகளாகட்டும் மீடியாவாகட்டும், இல்ல குறிப்பா வந்து சோசியல் மீடியால போஸ்ட் போறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு விதமா தான் போடுறாங்க. நானும் அதை பார்த்தேன். பாஜக தான் இதை வந்து முன்னெடுத்து போறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இந்து முன்னணியும் இதுக்கு வந்து ஒரு முழு முதற் காரணம். முருக பக்தர்கள் மனசுல வந்து ஒரு வருத்தம் ஏற்பட்டு இப்ப இந்த மாநாடை வந்து நடத்துறாங்க. அதுக்கு எவ்வளவோ தடங்கல்கள் ஏற்படுது. இன்னைக்கு பார்த்தோம்னா அறமே இல்லாத ஒருத்தர் அறநிலையத்துறை அமைச்சராக வச்சிருக்கோம். எல்லா மக்களுமே வந்து அரவணைச்சு போகணும். ஆனா இங்க வந்து ஓட்டு பேங்குக்காக ஒரு சாராராக தான் எல்லாருமே நடந்துக்கிறாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்க, முருகர் மாநாட்டை குஜராத்லயும் உத்தரப்பிரதேசலயும் நடத்த முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு மாநாடு நடத்துறதுல இவங்களுக்கு என்ன கஷ்டம்னு எனக்குன்னு தெரிய மாட்டேங்குது. கோயிலுக்கு போறது நாகரிகம் இல்ல அப்படிங்கிறாங்க. கோயிலுக்கு போக வேண்டாம், சாராய கடைக்கு போகலாமா சார்? ஆ ராசா அவர்கள் சொல்றாங்க, குரங்கையும் பசுவையும் வணங்குபவன் காட்டுமிராண்டி அப்படின்னு.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசி ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னொரு நாலு பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ் வளர்த்த பாண்டிய மண்ணில் தமிழ் கடவுள் முருகருக்காக இருபத்தி இரண்டாம் தேதி முருகர் மாநாடு வந்து நடத்துறாங்க. இதை வந்து ஆர்கனைஸ் பண்றது இந்து முன்னணி அமைப்பினர் தான் இதுக்கு வந்து முன்னெடுத்து போறாங்க. முருகர் என்றால் அழகு, முருகர் என்றால் அறிவு, முருகர் என்றால் ஒரு தைரியம் வரும். ஏன்னா நிறைய பேர் வீட்டுல பார்த்தோம்னா எங்க ஃப்ரெண்டுங்க வீட்டுகள்லாம் டெய்லி எல்லாருமே மேக்சிமம் வந்து அந்த கந்த சஷ்டி கவசம் அண்ட் கந்த குரு கவசம் அது எல்லாமே வந்து போட்டு கேட்பாங்க. இப்ப எந்த மொழிக்குமே இல்லாத ஒரு பெருமை வந்து நம் தமிழ் மொழிக்கு இருக்கு. ஏன்னா தமிழ் மொழிக்கு வந்து வயசே இல்லை, அவ்வளவு தொன்மையான மொழி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு கடவுள் வந்து முருகர் தான். ஏன்னா அவங்க தான் வந்து ஔவை பாட்டி கூட சேர்ந்து, நம்ம ஔவையார் படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், ஔவை பாட்டி கூட சேர்ந்து அவங்க பேசுறது எல்லாமே வந்து நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இப்ப மதுரையில இருபத்தி இரண்டாம் தேதி மாநாடு நடக்குது. இதுல பார்த்தோம்னா இதை கெடுத்து விடுறதுக்காகவேவும் நிறைய பேர் நடுநிலையாளர்கள்னு சொல்றவங்க, பத்திரிகைக்காரன்னு சொல்றவங்க, இந்த கம்யூனிஸ்ட்வாதிகள், திக கட்சிக்காரவங்க, திராவிட கட்சிக்காரங்க, திராவிட கட்சிக்குள்ளே இருக்கும் இந்துக்கள், இவங்க எல்லாம் பத்திரிகையாளர்கள், இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா தேவையில்லாத பதிவுகளை போடுறது, கேலி பண்றது, கிண்டல் பண்றது, இப்படி எல்லாம் வந்து நிறைய போஸ்ட் பண்ற போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதாவது வந்து இது வந்து தேவையில்லாத விஷயங்கள், எவ்வளவோ விஷயங்கள் வந்து நாட்டுல நடக்குது. இதுல இந்த மாநாடு நடந்துருச்சுன்னா இதுல வந்து ஒரு ஒற்றுமை ஆயிருவாங்க மக்கள் எல்லாருமே. குறிப்பா வந்து இந்துக்கள்கிட்ட வந்து ஒரு ஒற்றுமை ஏற்பட்டுரும், இது வந்து பாஜகவுக்கு சாதகமா ஆயிரும் அப்படின்னு நினைச்சு இதை வந்து கெடுத்து விடுறதுக்கான எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. இதுல அரசியல்வாதிகளாகட்டும், மீடியாவாகட்டும், இல்ல குறிப்பா வந்து சோசியல் மீடியால போஸ்ட் போறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு விதமா தான் போடுறாங்க. நானும் அதை பார்த்தேன். பட் அது வந்து தேவையில்லாத விஷயங்கள். நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, அதை பத்தி பேசலாம். இப்ப வந்து பாஜக தான் இதை வந்து முன்னெடுத்து போறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இந்து முன்னணியும் இதுக்கு வந்து ஒரு முழு முதற் காரணம். சிக்கந்தர் மலை, அதாவது திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலையாக சொல்லவும் தான் இந்த இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூவாக ஆச்சு. அது பாட்டுக்கு இருந்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு ஒரு பெரிய பெரிய இஷ்யூவே ஆயிருக்காது. ஆனா இவங்க வந்து இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லவும் முருக பக்தர்கள் மனசுல வந்து ஒரு வருத்தம் ஏற்பட்டு இப்ப இந்த மாநாடை வந்து நடத்துறாங்க. அதுக்கு எவ்வளவோ தடங்கல்கள் ஏற்படுது. அந்த அறுபடை வீடுகள்ல இருக்கும் ஸ்ட்ரக்சர்ஸை வந்து வைக்க கூடாதுன்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்றாங்க. பட் இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அறுபடை வீடுகளுடைய ஸ்ட்ரக்சர் வைக்கணும்னு சொல்லும் போது இதுக்கு அனுமதி கொடுக்கலாம். இதையும் வந்து தேவையில்லாம வந்து தடுக்கும் போது இப்ப மக்கள் மனதுல வந்து ஒரு விதமான வருத்தத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்துது. இப்ப எல்லாரும் வந்து கண்டிப்பாக ஏன் போகணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பாக போகணும்னு நான் சொல்றேன். ஏன்னா இப்ப எவ்வளவோ விஷயங்கள் பார்த்தோம்னா சினிமாவிலையும் சரி, நம்ம அரசியல்வாதிகள் ஃபர்ஸ்ட் சினிமா, இன்னொன்னு அரசியல்வாதிகள் வந்து ஆரம்பத்துல இருந்தேவும் சினிமாவில வந்து பிராமணர்களை வந்து இழிவுபடுத்துறதாக நினைச்சிட்டு அதுல த நம்முடைய தமிழ் இந்து கலாச்சாரத்தையுமே வந்து இழிவாகவும் கேவலமாகவும் பொட்டு வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, மஞ்சள் பூசுறது, இது எல்லாமே வந்து கேவலப்படுத்தி பேசும்போது இப்ப அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அது வந்து தவறான விஷயமா வந்து அதுல காமிச்சாங்க. அஹ் அதே மாதிரி பார்த்தோம்னா நம்முடைய அரசியல்வாதிகள் வந்து சிறுபான்மையினருக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரு காரணத்திற்காகவேவும் இந்துக்களினுடைய கோயில்களையும் அதில் இருக்கும் சிலைகளையும் சாமிகளையுமே வந்து மிகவும் தரைக்குறைவாகவும் இழிவாகவும் நிறைய பேசுறாங்க. இப்ப ஆர் ராசாவாகட்டும், டி ஆர் பாலுவாகட்டும், இன்னைக்கு பார்த்தோம்னா அறமே இல்லாத ஒருத்தர் அறநிலையத்துறை அமைச்சராக வச்சிருக்கிறோம். மனோ தங்கராஜ் ஆகட்டும், அஹ் செல்வ பரந்தை, அவங்க எல்லாம் பார்த்தோம்னா வாய்க்கு வந்ததை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து சிறுபான்மையினருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அதே மாதிரி இவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்க. அரசியல்வாதிகள் வந்து மக்களை வந்து நல்வழிப்படுத்தணும். இரண்டு இரண்டு கண்கள் மாதிரியேவும் எல்லா மக்களையுமே வந்து அரவணைச்சு போகணும். ஆனா இங்க வந்து ஓட்டு பேங்குக்காக ஒரு சாராராக தான் எல்லாருமே நடந்துக்கிறாங்க. இப்ப அங்க முருகர் மாநாடு நடக்குது. அதுல வந்து பக்தர்கள் எல்லாரும் ஒண்ணு சேரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மத உணர்வு ஏற்பட்டுரும், இது வந்து பாஜகவுக்கு சாதகம் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப நம்மளுடைய அறமில்லாத அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் போய் நின்றுட்டு அலேலுயான்னு கத்தலாம், ஆனா இவங்களே வந்து பாரத் மாதா கி ஜெய் சொல்லக்கூடாது, முருகனுடைய புகழ் பாடக்கூடாது, உடனே வந்து சங்கி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அமைச்சர் அவங்க வந்து முருகர் மாநாடு நடத்துனாங்க, அது வந்து அட்டர் ஃபிளாப் ஃபெயிலியர் ஆயிருச்சு. அதே மாதிரி இது ஆகணுங்கிறதுக்காக ஒரு அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து சங்கிகள் நடத்துற மாநாடு, இது வந்து முருகர் மாநாடே இல்ல, பக்தர்கள் போகக்கூடாதுன்னு சொல்றாரு. கண்டிப்பாக இவர் வந்து சொல்லவே கூடாது, முருகருக்காக நடத்துற மாநாடு எல்லாரும் போகணும்னு சொல்லணும். ஆனா வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு. மக்கள் எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்க்கிறாங்க. ஒன்று சேர்க்கும் போது இதை பார்த்தோம்னா கட்சி பாகுபாடு இல்லாம எல்லா கட்சியிலையுமே வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் தவிர மேக்சிமம் வந்து அவங்க ஃபேமிலியில எல்லாருமே பெண்கள் வந்து பக்தியா தான் இருப்பாங்க. ஆண்கள் பெரும்பாலும் கம்மியா இருந்தாலுமே வந்து அதை தடை சொல்ல மாட்டாங்க. பட் இப்ப வந்து போகும்போது இவங்க போயிடக்கூடாதுங்கிற பயத்துல அறநிலை நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து இப்படி பேசுறாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்க, முருகர் மாநாட்டை குஜராத்லயும் உத்தரப்பிரதேசலையும் நடத்தவே முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நடத்த முடியும். இதே மாதிரி ஒரு இஷ்யூ வந்தா இதை விட பிரம்மாண்டமாக, இதை விட அழகாக, இதை விட திறமையாக, செம்மையாக அவங்க நடத்துவாங்க. அதாவது நீங்க நினைக்கிறீங்க இங்க அது அவங்க கேட்கறதுக்கு இங்க பதில் பதிவெல்லாம் பார்த்தோம்னா நிறைய சகோதரர்கள் வந்து இது வந்து தமிழ் கடவுள், தமிழ்நாட்டுலதான் இந்த இஷ்யூ நடக்குது, அதனால இந்த மாநாட்டை தமிழ்நாட்டுலதான் நடத்தணும், நீங்க எதுக்கு உத்தரப்பிரதேசத்தையும் குஜராத்தையும் இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உங்களுக்கு வந்து விவரம் தெரியல. அதாவது நம் தமிழ்நாட்டுல வந்து முருகன்னு சொல்றோம், இதே வடநாட்டுல வந்து கார்த்திகேயன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நம்ம தமிழ்நாட்டுல வந்து சிவன் சொல்றோம், அவங்க வந்து சங்கர் பாபான்னு சொல்லுவாங்க. வடகிழக்கு மாநிலங்களை வந்து போலேநாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிவபெருமான் தான் நம்ம ஊர்ல இப்படி, நம்ம ஊர்ல வந்து சிவன், அங்க வந்து போலேநாத், சங்கர் பாபா, பல பேர்கள் இருக்கு. அதே மாதிரி முருகனுக்கு நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர், சரவணன், குமரன், குமார், இப்படி நிறைய பேர் இருக்கு இல்லையா? அதே மாதிரி அவங்க வந்து கார்த்திகேயன் சொல்றாங்க. நம்மளை விட அழகாக நல்ல வழிபாடு பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய பூஜைகள் நிறைய பண்ணுவாங்க. எனக்கே தெரியும், எனக்கு ஃபர்ஸ்ட் இது வந்து பேரு தெரியாது. என் ஃப்ரெண்டு தான் சொல்லுவாங்க, நாங்க வந்து சங்கர் கோயிலுக்கு போனோம். இப்ப சங்கர் கோயில்னா என்ன புதுசா இருக்கேன்னு சொல்லும்போது, உங்க தமிழ்நாட்டுல வந்து சிவபெருமான் எங்க ஊர்ல எப்படி சொல்லுவோம், அதே மாதிரி கார்த்திகேயன் வந்து உங்க ஊர்ல முருகன், எங்க ஊர்ல கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விவரம் வந்து நமக்கு தெரியாம நம்ம சோசியல் மீடியால வந்து எல்லாரும் கமெண்ட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தைரியமா சொல்லுங்க, அவங்களும் கும்பிடுவாங்க. இங்க ஒரு இஷ்யூ வந்திருக்கு, அதனால வந்து நம்ம வந்து அதை பெருசா காமிக்கிறோம், அதாவது நம்ம எங்களுடைய ஒற்றுமையை காமிக்கிறோம், எங்களுடைய பக்தியை வந்து நாங்க வெளிப்படுத்துறோம்னு நீங்க தைரியமாக சொல்லலாம். வடநாட்டுல எப்படி வந்து ராமரை வந்து நம்ம தூக்கி பிடிக்கிறோமோ, வடநாட்டு கடவுள் இங்க நம்ம கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி, தமிழ்நாட்டுக்கும் அயோத்திக்கும் அதிகமான தொடர்புகள் இருக்கு, வரலாற்று தொடர்புகள் அதிகமாக இருக்கு. அது தெரியாதவங்க தான் வந்து ராமரை வந்து வடநாட்டு கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. வடநாட்டு கடவுள் இல்ல, நமக்குமான, அதாவது நம் எல்லாருக்குமான கடவுளாதான் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்க்கிறது அங்க வந்து ராமபிரானாக இருக்கிறார். இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து முருகராகவே இருந்துட்டு போகட்டுமே. முருகரை வந்து இது ஒரு மாநாடு நடத்துறதுல இவங்களுக்கு என்ன கஷ்டம்னு எனக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அதை நீங்க தைரியமாக சொல்லலாம், ராமர் வடநாட்டு கடவுள் இல்ல, எங்க நாட்டு கடவுள் தான் அப்படின்னு நம்மளும் சொல்லலாம். ஏன்னா ராமர் லட்சுமணன் நீங்க யாருக்குமே பேர் இல்லையா? ட்வின்ஸ் பிறந்தா இப்பயுமே ராம் லட்சுமணன் பேர் வைக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லலாம். அதை விட்டு போட்டு அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்ல தெரியல. அதே மாதிரி இங்க வந்து பிள்ளையார் சொல்றோம், அங்க வந்து கணபதி பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை விட அந்த விநாயகர் சதுர்த்தி அவ்வளவு பிரம்மாண்டமா நடத்துவாங்க. நமக்கு இங்க பொங்கல் லீவ் விடுற மாதிரி அங்க வந்து தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் தான் வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வித்தியாச வித்தியாசமான சிலைகள் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஊர் சைடு ஒண்ணு கூட பார்க்க முடியாது. நம்ம வந்து பிள்ளையார் சிலையை பிள்ளையார் சிலை மாதிரி தான் வச்சிருப்போம். அவங்களுடைய டெக்கரேஷன் போலீஸ் மாதிரி, வக்கீல் மாதிரி, ராணுவ வீரர் மாதிரி எல்லாம் வந்து பிள்ளையார் வச்சிருப்பாங்க. சின்னதாலாம் இருக்கும், மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருக்கும். நம்மளாம் இப்படி அண்ணாந்து பாக்குற மாதிரி தான் அங்க சிலைகள் எல்லாம் இருக்கும். நமக்கு வந்து இங்க தெரியல, மீடியா வந்து தெரியப்படுத்த மாட்டேங்குது. நம்ம தைரியமா சொல்லலாம், பிள்ளையாரும் வடநாட்டு கடவுள் இல்ல, ராமரும் வடநாட்டு கடவுள் இல்ல அப்படின்னு நம்ம தைரியமாக சொல்லலாம். வடநாட்டுல கார்த்திகேயனுக்கு அழகா இன்னைக்குமே வந்து ஆஹ் அவர் பிறந்த நாளை முன்னிட்டு இப்பயுமே வந்து நிறைய விசேஷங்கள் செய்யறாங்க. அதனால வந்து கமெண்ட்டை நீங்க தைரியமாக சொல்லுங்க, இது வடநாட்டு கடவுள் இல்ல. முருகருக்கு வந்து தேவை ஏற்பட்டால் அங்கேயுமே வந்து மாநாடு நடத்துவாங்க. ஆனா வந்து இங்க மாதிரி வந்து நாங்க இடம் கொடுக்க மாட்டோம், மாடல் வைக்க விட மாட்டோம், போலீஸ் வந்து கம்மியா கொடுப்போம், எந்த வசதியும் செஞ்சு கொடுக்க மாட்டோம்னு அங்க சொல்லவே முடியாது, சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா அங்க வந்து அரசியலும் மதத்தை வந்து தனியா பிரிச்சுடுறாங்க. அதாவது வந்து நீங்க எந்த விதமான வழிபாடும் பண்ணுங்க, பிரச்சனை பண்ணக்கூடாது. இஸ்லாமியர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, கிறிஸ்தவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த தெருவுக்குள்ள போகக்கூடாது, அந்த தெருவுக்குள்ள கூட போகக்கூடாதுன்னு சொல்லவும் மாட்டாங்க. முதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அப்பெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, போலீஸ் பாதுகாப்போட போ போவாங்க. பிரச்சனையாக இருக்கும் தெரிஞ்ச பகுதிகளில் போலீஸ் போர்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க. இப்ப இங்க நடக்கும்போது தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்க வேண்டியது ஒரு மாநில அரசின் கடமை. அதனால வந்து நம்ம தைரியமாக நம்ம த செல்வ பெருந்தகைக்கு பதில் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குஜராத்லயும் நடத்தலாம், உத்தரப்பிரதேசத்திலும் நடத்தலாம், வடகிழக்கு மாநிலங்களையும் நடத்தலாம், வெளிநாட்டிலையுமே வந்து முருக பக்தர்கள் இருக்காங்க, அவங்களுமே வந்து தாராளமாக நடத்துவாங்க. அதனால வந்து இங்க இப்ப மனோ தங்கராஜு அவர் சொல்றாரு, கோயிலுக்கு போறது நாகரிகம் இல்லை அப்படிங்கிறாங்க. கோயிலுக்கு போக வேண்டாம், சாராய கடைக்கு போகலாமா சார்? ஏன்னா இப்ப சாராய கடை, கஞ்சா விற்கிற இடத்துக்கு வேண்டாம், குடும்பத்தோட போகலாம்னு நினைக்கிறேன். குடும்பத்தோட சினிமாவுக்கு போய்கிட்டு இருந்தோம். சினிமாவுக்கு போட்டு கலாச்சார சீரழிவு, அந்த வெட்டுக்குத்து வந்ததுல இருந்து ஃபேமிலியா யாரும் இப்ப சினிமாவுக்கு போறதில்லை. சாராய கடையை பெண்களுக்குமே இவங்க திறந்து வச்சுட்டாங்க இல்லையா? அப்ப கோயிலுக்கு போகாம குடும்பம் குடும்பமா சேர்ந்து எல்லாரும் சாராய கடைக்கு போக வேண்டியதுதான் இன்னைக்கு. ஏன்னா நீங்க என்ன தெரு தெருக்கு அதானே திறந்து வச்சிருக்கீங்க. ஸ்கூலுக்கு பக்கத்துல, காலேஜுக்கு பக்கத்துல, பள்ளிவாசல் பக்கத்துல, கோயிலுக்கு பக்கத்துல, இல்லாத இடம் எங்க இருக்கு? ரெண்டு கிலோமீட்டருக்கு தள்ளி ஒரு கடை இருக்கணும். ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள அஞ்சாறு கடையை வச்சிருக்கிறீங்களே. அப்ப கோயிலுக்கு போக வேண்டாம், சாராய கடைக்கு போகலாம். நமக்கு கிடைச்சிருக்க அமைச்சர்கள் மாதிரி எந்த மக்களுக்குமே கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்கிற அறிவாளிக பூராமே நம்ம தமிழ்நாட்டிலதான் இருக்கிறாங்க. இன்னொன்னு ஆ ராசா அவர்கள் சொல்றாங்க, குரங்கையும் பசுவையும் வணங்குபவன் காட்டுமிராண்டி அப்படின்னு. குரங்கிலிருந்து தானே மனிதன் பிறந்தான், அப்ப நம்மளும் காட்டுமிராண்டினா அப்ப எல்லாரும் காட்டுமிராண்டியா? இன்னைக்கு குரங்கை வந்து ஆஞ்சநேயராக ஒரு மக் மக்கள் வழிபடுறாங்க, வழிபட்டுட்டு போகட்டும், இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? பசுவை வணங்குபவன் வந்து காட்டுமிராண்டி அப்படின்னா பசுவை வந்து கோமாதாவை வணங்குறாங்க, அது காட்டுமிராண்டின்னா இப்ப நிறைய மக்கள் வந்து அதனுடைய பீஃப் அதனுடைய கறியை வந்து சமைச்சு சாப்பிடுறாங்களே, அப்ப அவங்களாம் என்ன கேட்டகிரி? இப்ப எங்க இனத்துல எங்க மதத்துல எல்லாருமே வந்து பீஃப் சாப்பிடுவாங்க, அப்ப எங்களை எல்லாம் நீங்க எந்த கேட்டகரியில கூப்பிடுவீங்க? அப்ப எங்களை ஒரு மாதிரியும் பசுவை வணங்குறவங்களை ஒரு மாதிரியும் சொல்றீங்க. இப்ப வந்து கோமியத்தை குடிச்சா வந்து எங்கள்ல வந்து அது ஹராம்னு சொல்லி கேள்விப்படுத்துறாங்க இல்லையா? அதே மாதிரி ஒட்டகத்தினுடைய யூரினையும் குடிக்கிறது ஹலால் அப்படின்னு சொல்லி எங்க ஹதீஸ்ல இருக்கிறதாக வெளிநாட்டில் இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து அதை குடிக்கத்தான் செய்யறாங்க. இப்ப அதெல்லாம் யாரும் இங்க மறுக்கலையே. ஆனா இங்க வந்து கோமியம் குடிச்சா மட்டும் வந்து நீங்க வந்து அதை வந்து ஒரு குறையாக ஒரு இழிவாக பேசுறீங்க. ஆ ராசா அவர்கள் சொல்றாரு, குரங்கையும் பசுவையும் வணங்குவன் காட்டுமிராண்டி, இதனால எந்த பிரச்சனை, இது வணங்குற வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்பட போகிறது இல்லை அப்படிங்கிறாங்க. எதுக்கு சார் தமிழ்நாட்டுல பிரச்சனை ஏற்படும்? எதுக்கு இந்தியாவில பிரச்சனை ஏற்படும் ஏற்படணும்? எல்லாரும் அவங்கவுங்க மத வழிபாட்டுல போய் நல்லபடியா சந்தோஷமாக வணங்கிக்கிட்டு இருக்காங்க. கம்யூனிசம் வரணுங்கிறீங்க, எதுக்கு இந்தியாவில எதுக்கு கம்யூனிசம்? ஏற்கனவே ஜனநாயக நாடுன்னு சொல்லி மெஜாரிட்டியாக இருக்கும் மக்கள் எல்லாத்தையுமே ஒண்ணுமில்லாம செஞ்சுட்டு மைனாரிட்டி மக்களை பூரா முட்டாளாக்கி வச்சிருக்கிறீங்க உங்களோட ஓட்டு பேங்குக்காக. அதனால வந்து இங்க த இந்தியாவுக்கு வந்து கம்யூனிசம் தேவையில்லை. அதனால வந்து மக்கள் எல்லாரும் நாங்க ஒற்றுமையாக இருக்கோம். அதை கெடுக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து இந்த அரசியல்வாதிகள் பக்கா பிளான் பண்ணி பாக்குறீங்க ஒவ்வொருத்தவங்களுமே. இதுலயும் சொ குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா நம்ம ஆ ராசா அவங்க கட்சிக்காரங்களை எல்லாம் சொல்லவே வேண்டாம். என்னன்னா தில்லாலங்கடி வேலைகள் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சேகர் பாபு அவர்கள் சொல்றாங்க, மக்களை பிளவுபடுத்துறதுக்காக வந்து முருகன் மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மக்களை வந்து ஒருங்கிணைறதுக்காக மட்டும்தான் வந்து முருகன் மாநாடு நடைபெறுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஹிந்து முன்னணி இதை முன்னெடுத்துட்டு போறாங்க. இதுல பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு அர்ஜுன் சம்பத் அவர்கள், ராமகோபாலன் ஐயா அவர்கள், நான் அடிக்கடி இந்த பேர்களை கேள்விப்பட்டிருக்கேன். ஆஹ் அதுக்கு பிறகு பார்த்தோம்னா விஸ்வ ஹிந்து பரிஷத்துல வந்து ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள் எனக்கு தெரியும். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா அவர்கள்லாம் பார்த்தோம்னா ஹிந்து மக்களை வந்து ஆர்கனைஸ் பண்றதுல அஹ் அப்படியே அவ்வளவு நீட்டா பண்ணுவாங்க. நான் அவருடைய ஃபாலோவர் தான், அதனால எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது எந்த மதத்தினையும் அவங்க வந்து புண்படுத்த மாட்டாங்க, யாரையும் திட்ட மாட்டாரு. அவ்வளவு நீட்டா வந்து அந்த மக்கள் எல்லாமே ஒன்று சேர்ப்பாங்க. அது மாதிரி இது வந்து மக்களை வந்து ஒன்று சேர்க்கிறதுக்காக மட்டும்தான் இது செய்யறாங்க. இப்ப ஸ்டார்டிங்ல எல்லாம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து ராமரை வந்து செப்பலால அடிச்சவங்களெல்லாம் அப்பெல்லாம் யாருமே வாயை திறந்து பேசல, அப்பெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இன்னைக்கு மாநாடு போட்ட உடனேவும் ஆளாளுக்கு வந்து குதிச்சுட்டு வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து தேவையில்லாத பதிவுகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு விஸ்வ ஹிந்து பரிஷத்துல ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் ஒவ்வொரு மீட்டிங் போடும் போதுமே அதுல எல்லாம் பார்த்தோம்னா அந்த அப்படி இங்க இருந்து அந்த மீட்டிங் முடிஞ்சு போகும்போதே எல்லாருக்குமே வந்து ஒரு மென்டலி வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆத்மாத்மா திருப்தி கிடைக்கும். அதே மாதிரிதான் இந்த முருகன் மாநாடுலயும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்ப விஸ்வ ஹிந்து பரிஷத் அண்டு ஹிந்து முன்னணி இதுல வரும்போது இத்தனை வருஷமா எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் அதிலே வந்து கால் ஊன்றி தைரியமாக நின்று வந்து போராடி வந்திருக்கிறாங்க. ஏன்னா பாஜகவுல இருக்கும்போது ஹிந்துத்துவால அதிகமான பற்று இருக்கிறவங்களை எல்லாமே வந்து நிறைய பேர் கொலை செஞ்சிருக்காங்க. எங்க ஊர்லயே இரண்டு கொலை நடந்திருக்கு. நாங்க அப்பெல்லாம் வந்து சின்ன வயசு, அப்ப எங்களுக்கு வந்து அந்த விவரம் தெரியாது, எதுக்கு கொண்டாங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. பட் நாட்கள் ஆகும்போதுதான் ஓ இந்த ஒரு பிரச்சனைக்காக இவ்வளவு ஒரு கொடுமை கொடுமையான கொடூரமெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் தெரியுது. அதையும் தாண்டி இப்ப வரைக்கும் அவங்க வந்து அதை தாங்கி பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மனசு வேணும். அதனால வந்து இப்ப இதை கெடுத்து விடுறதுக்கு நிறைய வேலை பார்ப்பாங்க. இப்ப போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, அரசியல்வாதிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி காவல்துறையும் வச்சு டைரக்ஷன் எல்லாம் திருப்பி விடுவாங்க, நீங்க எந்த பக்கம் போங்க. அதாவது மக்கள்கிட்ட வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டு போக்குவரத்து துறையிலே கூட ஏதாவது குழப்பம் ஏற்படுத்தலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி பண்ணியிருக்காங்க இல்லையா? அதனால வந்து நம்ம கரெக்டா நீங்கெல்லாம் நம்ம தெளிவா இருந்துட்டோம்னா அங்க போய் இந்த மாநாட்டை வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்தந்த ஊர்ல கூப்பிட்டு போறதுக்கு ஒரு மொபைல் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சோசியல் மீடியால வருது. அவங்கள கான்டாக்ட் பண்ணா அவங்களே வந்து உங்களை தய அதாவது நீட்டா பிரச்சனைகள் இல்லாம போக்குவரத்துக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம நல்லபடியா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சு லட்சம் பேர் வந்து எதிர்பார்க்கிறாங்க. கண்டிப்பாக கூ கூடும் அப்படின்னு தான் நானுமே நினைக்கிறேன். இப்ப இந்த ஹிந்து முன்னணி கொண்டு வர்றதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது வந்து இப்ப மற்ற எங்கெல்லாம் பார்த்தோம்னா லவ் ஜிஹாத், ஓட்டு ஜிஹாத், அதே மாதிரி வந்து லேண்ட் ஜிஹாத் இப்படி எல்லாம் நடக்குது. இது எல்லாமே வந்து இல்லாம ஆக்குறதுல நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன் நானு. ஏன்னா இப்ப குறிப்பா நான் நிறைய பேசணும், பட் அது நம்ம முக்கியமா சொல்றது பார்த்தோம்னா இந்த லவ் ஜிஹாத் வந்து அதிகமாக நடக்குது. பசங்களுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் கொடுத்து இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்துல ராஜஸ்தான்ல ஸ்கூல்ல நடக்கிற பிள்ளைகளை வந்து டார்கெட் பண்ணி ஹிந்து பிள்ளைகளை வந்து ஆஹ் பழகி போட்டோஸ் எடுத்து வீடியோ எடுத்து அவங்க வீட்டுல இருந்து பணத்தெல்லாம் திருடிட்டு கொண்டு வர சொல்லி அவங்க பிள்ளைகளை வந்து ரொம்ப டார்கெட் பண்ணாங்க. அந்த பசங்கள்லாம் பார்த்தோம்னா பத்தொன்பது, இருபது, இருபத்தோரு வயசு பசங்க. அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தது வந்து ஆஹ் மகாராஷ்டிராவுல பிம்பிளி சிஞ்சுவாடா அப்படிங்கிற ஏரியாவுல இருந்து பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துதான் அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப இதை பத்தி எல்லாம் பேசும்போது வீட்டுல போய் அவங்க வந்து பிள்ளைகளை வந்து பத்திரமா பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் தெரியும். இந்த விஷயங்கள் எல்லாம் பேசுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இதை வந்து நம்ம எடுத்து சொல்லி பிள்ளைகளை வந்து பத்திரமா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லி என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் இது. இதையும் செய்யணும்ட்டு வந்து நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது வந்து இந்த மாநாடு நல்லபடியாக நடக்கக்கூடாது, மக்கள் ஒன்று சேரக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய அந்த ஆளுங்கட்சி வந்து நிறைய தில்லாலங்கடி வேலை நடக்கு நடத்துவாங்க. அதுலெல்லாம் வந்து மக்கள் போய் சிக்கிக்கிறாதீங்க, சிக்காம நல்லபடியா வந்து இந்த மாநாடு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் அருளாலும் நானும் நினைக்கிறேன். ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருந்து எப்படிமா நீ இந்த விஷயத்தெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து ப கமெண்ட்ல சொல்றாங்க. நான் ஒரு வருஷத்துக்கு மேல வந்து நிறைய சேனல்ஸ்ல வந்து நான் என்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி சொல்லும் போது நிறைய பேர் அபவ் சிக்ஸ்டிக்கு மேல இருக்கிற ஐயா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஏஜை மென்ஷன் பண்ணி என்கிட்ட வந்து பேசுவாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, அம்மா சஹானா, நீ இஸ்லாமியராக இருந்தாலும் ஒரு காலத்துல நீங்களும் இந்துக்கள் தான், இந்த இந்து சமுதாயம் உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எங்களுடைய முன்னோர்கள் இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து ஒரு காலத்துல இந்துக்களாக இருந்து மதம் மாறியவங்க தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாரும் இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் இல்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் தான். அதனால இந்த இந்து சமுதாயம் எங்களையும் பாதுகாக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இறைவன் அருளால் இந்த மாநாடு வந்து வெற்றி அடையும் சொல்லிட்டு நான் நம்புறேன். கண்டிப்பாக நடக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.